TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்று ஏராளமான செய்திகள் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. குறிப்பாக பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவருக்கு கீழே பணிபுரிந்த 4 பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் செய்த குற்றம் ஒன்றுக்காக. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மாதகல் கடலில் குளிக்க சென்ற 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய மனைவியார் ஷிராந்தி ராஜபக்ச அவர்கள் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்த இருக்கின்றார்கள். வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை சம்பந்தமாக நீதிமன்றம் சென்று வழக்கு தொடுக்கப் போவதாக தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியினுடைய உப செயலாளர் வி. மணிவண்ணன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்றத்தில் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் இன்று ஒரு முக்கியமான கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். மட்டக்களப்பு மாவட்ட மேல் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு என்னென்று சொன்னா, 4 முக்கியமான நபர்களுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த 4 நபர்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அவருக்கு கீழே பணிபுரிந்தவர்கள், அவருடைய கட்டளையை கேட்டு பணிபுரிந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே பிள்ளையானினுடைய ஆட்கள் 4 பேருக்கு வந்து இந்த மரண தண்டனை தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டிருக்கின்றது. இவை என்ன செய்தவை என்று சொன்னா, 2007ஆம் ஆண்டில் ஒரு தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் ஒரு ஆளை வந்து சுட்டு கொன்றிருக்கினம். T56 வகை துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்கினம். எப்படி என்று சொன்னா, 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியில் வச்சு நபர் ஒருவரை இலக்கு வைத்து இவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார்கள் T56 வகை துப்பாக்கியால. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த அந்த தமிழ் தேசியம் சார்ந்த அந்த நபருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மயில் வாகனம் ரவீந்திரன். மயில் வாகனம் ரவீந்திரன் அவர்தான் உயிரிழந்தவர். அவரை கொலை செய்தார்கள் என்கின்ற குற்றத்தின் அடிப்படையில் 4 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு தான் இப்பொழுது மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த 4 பேருடைய பேரும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவருடைய பேர் வந்து கிருஷ்ணரூபன், மற்றவருடைய பேர் வந்து திருச்செல்வம், அடுத்தது பாஸ்கரன், அடுத்தது மகேந்திரன். இந்த 4 பேரும் தான் இவ்வாறு மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதாவது மரண தண்டனை தீர்ப்பு அவர்களுக்கு நேற்று வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் வந்து பிள்ளையானுடன் இணைந்து செயல்பட்டார்கள் அல்லது அவருடைய கட்டளையின் கீழ் செயல்பட்டார்கள் என சொல்லப்படுகின்றது. இந்த குறிப்பிட்ட 4 பேருக்கும் மரண தண்டனை தீர்ப்பை வழங்கிய அந்த நீதிபதியினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா TJ Prabhakaran.
யாழ்ப்பாணம் மாதகல் கடலில் குளிக்க சென்ற 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் நீரிலே அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து மாதகல் கடற்கரைக்கு போயிட்டு காலமாக போயிருக்கணும். நேற்று போய் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு பின்னேரம் ஒரு 3:15 போல கடலுக்குள்ள இறங்கியிருக்கணும். அப்ப கடல்ல இறங்கி குளிக்க முற்படைக்குள்ள வந்து அலை அடிச்சு கொண்டு போனதுல ஒரு 20 வயதுடைய இளைஞர் அலையில வந்து அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிட்டார். பிறகு அந்த ஏனைய நண்பர்களும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தேடி இருக்கணும். இவ்வாறு நீண்ட நேரமாக தேடி மாலை 5:30 மணி போல அவருடைய உடலை வந்து மீட்டெடுத்திருக்கிறார்கள். நேற்று மாலை 5:30 மணியளவில் இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துடன் குறித்த இளைஞருடைய உடல் வந்து உடல் கூற்று பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முதலாவது வரவு செலவு திட்டம், தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் நேற்று பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்த போது இதற்கு ஆதரவாக 159 வாக்குகளும் எதிராக 45 வாக்குகளும் விழுந்துள்ளன. எனவே 114 மேலதிக வாக்குகளால் இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், இது வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டமாகும். நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது இந்த வரவு செலவு திட்டத்துக்கு. ஏன்னு சொன்னால் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சொல்லிக் கொண்டே இருந்தன, இந்த வரவு செலவு திட்டத்தோட இவர்கள் காணாமல் போயிடுவார்கள் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு இடதுசாரி அரசாங்கம் தானே, இடதுசாரி கட்சி தானே, அவர்களுக்கு வந்து வரவு செலவு திட்டத்தில் வந்து போதிய அளவு அனுபவங்கள் இருக்காது. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தேவை மீண்டும் நாட்டுக்கு தேவை என்றெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. இருந்த போதிலும் கூட யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஒரு சிறந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கி சமர்ப்பித்திருந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்குக்கு வந்து போதிய அளவு நிதிகள் ஒதுக்கப்படலை என்று சொல்லி மிக சொற்பமான தொகைகள்லாம் ஒதுக்கப்பட்ட என்று சொல்லி குறைபாடுகள் இருந்தாலுமே கூட நாடளாவிய ரீதியில் பார்க்கக்குள்ள வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம் தான். IMF கூட இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து வரவேற்று பாராட்டி இருந்தது. எனவே இந்த வரவு செலவு திட்டம் ஒரு நல்ல வரவு செலவு திட்டம் என்பதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு கணிப்பீடாகும். ஒரு மாசத்துக்கு மேலாக நீடித்த இந்த வரவு செலவு திட்டம் மீதான காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சு குறை குற்றங்கள் எல்லாம் அலசி ஆராயப்பட்டு எல்லாமே செய்து முடிக்கப்பட்டு இப்பொழுது பாராளுமன்றத்தில் நேற்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த வரவு செலவு திட்டம். இந்த வரவு செலவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ் பொது நூலகத்தினுடைய அபிவிருத்திக்காக 100 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வட்டுவாகல் பாலம் அமைப்புக்காக 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் எல்லாமே வந்து உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேணும், ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் நம்புறோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் வந்து 5% பொருளாதார வளர்ச்சியை எட்டுவது. எனவே அதற்குரிய வழிவகைகளையும் வந்து அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான பாதையில வந்து அரசாங்கம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து வரும் நாட்களில் வந்து இந்த வரவு செலவு திட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட போகிறது என்று.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே நீண்ட உரையொன்றை ஆற்றியிருந்தார். அவருடைய அந்த நீண்ட உரையிலிருந்து சில முக்கியமான விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதுல ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கு சொல்றேன். என்னன்னு சொன்னா, அவர் பேச ஆரம்பிக்கக்குள்ள ஒரு விஷயம் சொன்னவர், எங்களுக்கு இப்பதான் சில விஷயங்கள் விளங்குது என்று சொல்லி சொன்னார். அதாவது வந்து ஜனாதிபதியாக வந்தா பிறகுதான் சில விஷயங்கள் விளங்குது என்று சொன்னார். அப்ப ஆச்சரியமா இருந்தது, என்ன விஷயங்களை சொல்ல போறார், அப்படி என்னத்தை அவர் அறிஞ்சு கொண்டார் என்று பார்த்தா, அதாவது வந்து இவர் வந்து முதல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தானே, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதல் பாராளுமன்ற உறுப்பினர் தானே. அந்த பாராளுமன்ற உறுப்பினராக வேலை செய்ததற்கு, முதல் எப்பயோ பாராளுமன்ற உறுப்பினராக வேலை செய்ததற்கு இப்ப வந்து பென்ஷன் வருதாம், அதாவது ஓய்வூதியம் வருதாம். எனவே இப்ப அவருக்கு வர சம்பளம் வந்து ஜனாதிபதியாக இருப்பதற்குரிய சம்பளமும் பிறகு வந்து முதல் எம்பியாக இருந்ததுக்குரிய பென்ஷனும் சேர்த்து வருதாம். அதனால வந்து அவர் என்ன சொல்லிக்காருன்னு சொன்னா, எனக்கு வந்து பென்ஷன் வேண்டாம். அவர் வந்து கடிதம் எழுதி கொடுத்துக்கார் பாராளுமன்றத்துக்கு, தயவு செய்து எனக்கு வர பென்ஷனை வந்து கட் பண்ணுங்கன்னு சொல்லி, எனக்கு ஜனாதிபதிக்குரிய சம்பளம் கிடைச்சா மட்டும் போதும், அந்த பழைய பென்ஷன் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி. எனவே அவருக்கு மட்டுமில்லாமல் நாட்டில் இந்த மாதிரி எடுத்துக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் வந்து அதை கட் பண்ணப்படணும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்கார். அதுக்கு முன்னோடியாக நான் இருக்கிறேன், என்னுடைய பென்ஷனை வந்து கட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு எல்லாருக்கும் கட் பண்ணுங்கன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடுக்கப் போவதாக மான் கட்சி எனப்படுகின்ற தமிழ் மக்கள் கூட்டணி அந்த கட்சியினுடைய உப செயலாளர் வி. மணிவண்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். என்னென்னு சொன்னா, அவர்களுடைய கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதானே, அது சம்பந்தமான செய்திகளை வந்து நாங்கள் நேற்று பார்த்திருந்த நாங்கள். உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சபைகளில் வந்து அவர்களுடைய விண்ணப்பங்கள் வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தன. அதே போல கரைச்சி பிரதேச சபைக்குரிய வேட்பு மனுவும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு நிராகரிக்கப்பட்டதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உதாரணமாக யாழ் மாநகர சபையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண் வேட்பாளர் வந்து கையெழுத்து போட மறந்துட்டாவாம். அதாவது வந்து அந்த சத்திய பிரமாணம் இருக்குத்தானே, இலங்கை குடிமகளாகிய நான் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன், அந்த மாதிரி ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி இருக்குன்னு தானே, அதுக்கு கீழே சைன் வைக்கலையாம். அந்த ஒரு காரணத்துக்காக, அந்த ஒரு வேட்பாளர் ஒரு சைன் வைக்க மறந்த காரணத்துக்காக ஒட்டுமொத்த வேட்பு மனுவை வந்து நிராகரிச்சிட்டோம். எனவே யாழ் மாநகர சபைக்கு வந்து இந்த கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி கட்சி வந்து போட்டி போட முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு பிரதேச சபையிலையும் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன காரணங்களை சொல்லி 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 நிராகரிச்சிருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லூர் பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சி இருக்குல்லோ, அவையில் சமர்ப்பித்த வேட்பு மனுவில் வந்து இதே மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக் கொண்டு வந்ததாம். அப்ப வந்து அந்த சம்பந்தப்பட்ட வேட்பாளரை மட்டும் நீக்கி போட்டு அந்த கட்சியினுடைய விண்ணப்ப படிவத்தை வந்து ஏற்றுக்கொண்டார்களாம் நல்லூர் பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு. அப்ப அது அநீதி தானே. அப்ப இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு நியாயம், எங்கட கட்சிக்கு ஒரு நியாயமான்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கின்றார் வி மணிவண்ணன் அவர்கள். எனவே இதற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடுக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த பிரச்சனை வந்து தனியே யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் வந்து எதிரொலிச்சது. ஆனால் தேர்தல் திணைக்களம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த பிரச்சனை வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லாமல் நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருந்ததாம். எனவே அவர்களால் தொடுக்கப்படுகின்ற அந்த வழக்கு வெற்றி பெறும் பட்சத்தில் நிராகரிக்கப்பட்ட இடங்களில் மீண்டும் போட்டி போடுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பாரியார் ஷிராந்தி ராஜபக்ச அவர்களிடம் குற்ற புலனாய்வு பிரிவினர் மிக விரைவில் விசாரணைகளை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன காரணத்துக்காக அவா மேல விசாரணை என்று சொன்னா, அவா வந்து சுருக்கமாக சொல்ல போனா பெரிய கதையொன்று சுருக்கமாக சொல்ல போனா காணி வாங்கி வித்திருக்கிறா. காணிகளை வந்து கொஞ்சம் விலைக்கு வேண்டி கூட விலைக்கு வித்திருக்கிறா. உதாரணமாக சொன்னா ஒரு காணியை வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி அதை வந்து 1 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கிறா. 5 லட்சம் எங்க கிடக்குது, 1 கோடி எங்க கிடக்குது? அப்ப 95 லட்சம் ரூபாய் லாபம். அதே மாதிரி இன்னும் ஒரு காணி அது எங்க இருக்குன்னு சொன்னா கம்பஹா மாவட்டத்தில் இருக்கிற ஹை இம்புலாங்கொடை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல அங்க இருக்கிற காணியை வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறா. 10 லட்சத்துக்கு வாங்கி 1 கோடியே 20 லட்சத்துக்கு வித்துருக்கிறா அந்த காணியை. எனவே 10 லட்சம் எங்க கிடக்குது, 1 கோடியே 20 லட்சம் எங்க கிடக்குது. எனவே லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 1 கோடியே 10 லட்சம் ரூபா லாபம் அந்த காணியை வேண்டி வித்ததால. இது நல்ல பிசினஸா இருக்கே, அடிமாட்டு விலைக்கு காணிகளை வாங்கி நல்ல கொள்ள லாபத்துக்கு விற்கிறது. அதாவது வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 1 கோடிக்கு வித்தா 95 லட்சம் ரூபா லாபம் என்று சொன்னா நல்ல காசு உழைக்கலாம் போல இருக்கே. ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னா இது வந்து நல்ல பிஸ்னஸ் கிடையாது. அதனால தான் இப்போ வந்து மாட்டுப்பட்டு போயிருக்கிறா. அதனால தான் இப்போ வந்து குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து விசாரிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வேலை ஒன்று செய்திருக்கிற நம்ம வேலை என்னென்னு சொன்னா, கம்பஹா மாவட்டத்தில் இருக்கிற ஹிம்புலாங்கோடை என்று சொன்னேன் தானே, அந்த ஹிம்புலாங்கோடையில வந்து பெரிய ஒரு காணி ஒன்று வேண்டியிருக்கிறோம். நிறைய பரந்த ஏக்கர் அளவுள்ள ஒரு காணி ஒன்றை வாங்கி அதுக்கு யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி அதில் ஒரு போர்டு ஒன்றை மாட்டி விட்டுருக்கணும். என்ன போர்டை மாட்டி விட்டுருக்கணும் என்று சொன்னா, Nagananda International Buddhist Meditation Training Centre, அதாவது வந்து பௌத்த தியான நிலையம் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட பௌத்த தியான நிலையம் என்று சொல்லி ஒரு போட்டை போட்டு விட்டுருக்கணும். அப்படி ஒரு போட்டை போட்டால் யாருமே சந்தேகப்பட மாட்டினோம். இது வந்து ஏதோ விகாரியோட சம்பந்தப்பட்டது, பௌத்த விகாரியோட சம்பந்தப்பட்ட போட்டு யாருமே அதுக்கு கிட்ட போக மாட்டினோம், அதில் யாரும் சந்தேகப்படவும் மாட்டினோம். எனவே அப்படியான ஒரு போட்டை போட்டுட்டு உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணிக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்த காணியை சுற்றி வேலி போடப்பட்டிருக்காம், உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி வந்து அடிபட்டது என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ச அடிக்கடி அங்கே போயிட்டு போயிட்டு வாராராம் என்று சொல்லி அப்ப பொதுமக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துட்டுது, இந்த காணிக்குள்ள என்ன நடக்குது, வெளியில பார்த்தா தியான நிலையம் என்று போட்டு கிடக்குது, உள்ளுக்குள்ள வந்து மஹிந்த ராஜபக்ச அடிக்கடி போயிட்டு போயிட்டு வராரு, அப்ப இதுக்குள்ள இன்னமும் ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தோடனே ஒரு பிரதி அமைச்சர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, போன மாசம் பிப்ரவரி மாசம் 10ஆம் தேதி அங்க போறார், தன்னுடைய ஆட்களையும் கூட்டிக் கொண்டு அங்க போறார். அந்த பிரதி அமைச்சருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவருடைய பேரு மஹிந்த தான், மஹிந்த ஜெயசிங்க. அவர் வந்து போன மாசம் போனவர். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவரே அங்க உள்ள போக விடையில, உள்ள நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற பிக்குமாரெல்லாம் வந்து அவையில வந்து கலைச்சு விட்டுட்டோம். ஒரு பிரதி அமைச்சருக்கே உள்ளுக்குள்ள போய் பார்க்க வழி இல்லைன்னா பாருங்க அவன். அப்ப அதுக்கு பிறகு அவர் ஓயல. அதுக்கு பிறகு என்ன செய்கிறார், அவர் வந்து தொடர்ந்து தகவல்கள் எல்லாத்தையும் திரட்டி பார்த்துக்கார். அதுக்கு பிறகுதான் இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் விலைக்கு காணியல் வண்டி கூட விலைக்கு வச்சு வித்தது, மோசடி செய்ததுன்னு சொல்லி. அப்ப என்ன செய்திருக்கார், உடனடியாக வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சொல்லியிருக்கார், ஆளை கூப்பிட்டு விசாரிக்க சொல்லி அந்த ஓர்டர் எல்லாத்தையும் கொடுத்து போட்டு நேற்று வந்து பாராளுமன்றத்தில் இந்த கதையை வந்து பொதுமக்களுக்கு நாட்டு மக்களுக்கு சொன்னவர். இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது. எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மனைவியார் ஷிராந்தி ராஜபக்ச மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவால் விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி அந்த தகவலை வந்து பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேற்று பாராளுமன்றத்தில் வச்சு வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னா, மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் நாமல் ராஜபக்ச விசாரிக்கப்பட்டார், யோசித ராஜபக்ச கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டார், பிறகு அவருடைய பாட்டி வந்து விசாரிக்கப்பட்டார். இப்படி வந்து லஞ்ச ஊழல் செய்யாத ஆட்களே கிடையாது. எல்லாருக்கும் வேலை இதுதான், காணி வாங்குறதும் அதை வந்து அடாத்து விலைக்கு விற்கிறதும் அல்லது வில்லங்கத்துக்கு காணிகளை பிடிக்கிறதும் என்று சொல்லி எல்லாருமே குற்றவாளிகள் தான். இனி அடுத்த கட்டமாக நான் நினைக்கிறேன், மஹிந்த ராஜபக்ச வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பூனை, மற்ற மற்ற செல்ல பிராணிகளை கூப்பிட்டு விசாரிச்சா அவைன்ற பேர்லையும் ஏதாவது மோசடிகள், காணி வழக்குகள் ஏதாவது இருக்கும் போல நடக்குது. ஏன்னு சொன்னா ஒரு தரம் கழிவில்லை, எல்லாருமே லஞ்சம், ஊழல், குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் இதில் என்று சொல்லி. எனவே மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மனைவியார் ஷிராந்தி ராஜபக்ச அவர்கள் மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்படுவார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு சுருள் மாதிரி ஒன்று இருக்குது, அதை பார்த்தா செங்கம்பளம் மாதிரி கிடக்குது. இந்த ஓவியம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கிறபடியால் அது செங்கம்பளமான்னு சொல்லி சரியாக கண்டுபிடிக்க முடியலை. எனவே செங்கம்பளம் என்று நான் நினைக்கிறேன். அதை வந்து விரிக்கிறார். அந்த செங்கம்பளத்தில் எழுதப்பட்டு கிடக்குது அதானி என்று சொல்லி. இப்போ என்னத்துக்கு திடீரென்று அதானி, அதானி தான் நாட்டை விட்டு போறோம்னு சொல்லி போட்டு போயிட்டாரு. இப்போ அப்படி போனவருக்கு எதுக்கு திடீரென்று செங்கம்பளம் விரிக்கிறார்னு பார்த்தா, அடுத்த மாதம் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாரார் தானே, எனவே அவருடைய வருகையை முன்னிட்டு ஒரு செங்கம்பளம் மாதிரி ஒன்றை விரிச்சு போட்டு அதில் அதானி என்ற எழுதி வச்சா சில பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கலாம் என்று சொல்லி நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. அந்த அர்த்தத்தில் தான் இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனவே இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமான எண்ணங்கள் எல்லாம் வரும். எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்க நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.